ஒரு சிறிய கிராமத்தில் வசித்த இரண்டு சிறுவர்கள், அருண் மற்றும் விஜய். இருவரும் சிறந்த நண்பர்கள். பள்ளி முடிந்த பிறகு விளையாடும் நேரத்தில் எப்பொழுதும் இருவரும் சுற்றுலா செல்லக்கூடிய இடங்களை ஆராய்வது இவர்களின் பழக்கம். ஒரு நாள் பள்ளி விடுமுறையை கொண்டாட இருவரும் அருகில் உள்ள காட்டிற்குள் சின்னதொரு சவாலாக பயணம் செல்ல முடிவு செய்கின்றனர். அன்று மாலை அவர்கள் சைக்கிளில் காட்டுக்குள் சென்று ஒரு சிறிய ஆறு அருகே ஓய்வெடுக்க முடிவெடுக்கின்றனர். நேரம் செல்ல செல்ல இரவு அருகில் வந்ததை அவர்கள் கவனிக்காமல் போய்விடுகின்றனர். இரவு காட்டின் பாதையை தெளிவாக தெரியாமல் வழியை காண முடியாமல் மாட்டிக்கொள்கிறார்கள். அருண் பயந்து விடுகிறான். விஜய், நம்மால் வெளியே போக முடியாமல் இருக்குது, என்ன செய்யலாம்? விஜய் அவனை தைரியப்படுத்துகிறான். பயப்படாதே, நம்மால் எப்படியாவது வெளியே போக முடியும். நாம் ஒன்றாக இருக்கிறோம் இல்லையா? அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒலி கேட்குது, கூக் கூக்குன்னு. அவர்கள் திரும்பி பார்த்தபோது ஒரு அழகான ஆந்தை மரத்தில் இருந்தது. கீழே வந்து நின்றது. அதன் கண்கள் ஜொலித்தது. காட்டை வெளிச்சமாக்கியது போல இருந்தது. நீங்கள் இங்கே ஏன் இருக்கிறீர்கள் என்று ஆந்தை கேட்டது. அருணும் விஜயும் அதிர்ந்து விட்டனர். நீ பேசுகிறாயா என்று அருண் கேட்டான். ஆம் என்று ஆந்தை மெதுவாக, இந்த காடு எல்லோருக்கும் பொதுவானது. ஆனால் நீங்கள் இங்கே தவறி வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு திரும்பிச் செல்ல வேண்டுமானால் எனது உதவி தேவைப்படும். அவர்கள் ஆந்தையை நம்பி அதனை பின்தொடர்கிறார்கள். சில நிமிடங்கள் சென்ற பின் ஒரு மலைக்காடான பகுதி வந்தது. அங்கே ஒரு பெரிய யானை நடந்து வந்தது. இவங்க யார் என்று கேட்டது யானை. இவர்கள் வழி தவறி மாட்டிக்கொண்ட சிறுவர்கள் என்று ஆந்தை கூறியது. நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்களை ஆற்றை கடக்கச் செய்கிறேன் என்று யானை மெதுவாக கூறியது. இருவரையும் தனது முதுகில் ஏற்றி ஆற்றை கடக்க உதவியது.
அதன் பிறகு அவர்கள் மரங்கள் நிறைந்த காட்டு வழியாக சென்றபோது சில குரங்குகள் மரங்களில் குதித்து கொண்டு வந்தன. வணக்கம் நண்பர்களே என்றது ஒரு குரங்கு. இங்கே சுரங்கப்பாதை ஒன்று இருக்கு. அதிலிருந்து நேரடியாக உங்கள் கிராமத்திற்கு போகலாம். ஆனால் அந்த பாதையில் இருட்டும் சத்தமும் இருக்கும். பயப்பட வேண்டாம். அருணும் விஜயும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தைரியமாக மண்டியிட்டு குரங்குகளின் வழிகாட்டுதலில் அந்த சுரங்கத்திற்குள் செல்கின்றனர். வழியெல்லாம் சிறு விளக்குகளாக நண்டு பூச்சிகள் ஒளியுடன் ஓடிக்கொண்டிருந்தன. அவை சிறுவர்களுக்கு வழிகாட்டின. சுரங்கத்தின் முடிவில் வந்தபோது அவர்கள் தங்கள் கிராமம் தொலைவில் தென்படுவது போல் ஒரு உயரமான மலை மேல் இருந்தனர். அங்கே ஒரு சிங்கம் அமைதியாக நின்று கொண்டிருந்தது. இந்த சிறுவர்கள் யார் என்று கேட்டது சிங்கம். நாங்கள் வழி தவறி வந்துவிட்டோம் என்று அருண் கூறினான் பயத்தோடு. பயப்படாதீர்கள். நீங்கள் உண்மையான நட்புடன் பயணிக்கிறீர்கள். உங்கள் மனதில் தைரியம் இருக்கிறது. அதுதான் இக்காட்டில் நீங்கள் உயிருடன் வந்ததற்கான காரணம் என்று சிங்கம் கூறியது. அதன் பின்னர் சிங்கம் அவர்களை ஒரு சின்ன பாதையில் வழி அனுப்பியது. இருவரும் அந்த வழியில் ஓடி ஏறக்குறைய காலை நேரத்தில் தங்கள் கிராமத்தை அடைந்து விடுகிறார்கள். அவர்கள் பெற்றோர்கள், கிராம மக்கள் அனைவரும் அவர்கள் மீண்டும் வந்து சேர்ந்ததை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த அனுபவம் இரண்டு சிறுவர்களையும் மாற்றியது. அவர்கள் மட்டுமல்ல, கிராமத்தில் உள்ள குழந்தைகளும் காட்டை பற்றிய பயத்தை விட அதன் நட்பையும் தனித்துவத்தையும் புரிந்து கொள்ளத் தொடங்கினார்கள். அந்த அனுபவம் அருணும் விஜயும் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒன்று. காட்டின் விலங்குகள் மனிதர்களுக்கே உதவக்கூடியவை என்பதையும், தைரியம், நட்பு, நம்பிக்கை என்ற மூன்றும் வாழ்க்கையில் மிக முக்கியமானவை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள்.
ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.